இயல்பாகவே ஆமணக்கு விதையில வந்து விஷத்தன்மை இருக்கக்கூடாது, சரிங்களா? இப்போ அந்த விஷத்தன்மையை நாங்கள் உணவாக மாற்றுறோம். இதுதான் நிலத்தினோட அறிவு. அப்போ அதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வந்து வறுக்கணும் முதல்ல. வறுத்து இடித்து அப்புறம் வேய்க்கணும். வேய்க்கும் பொழுது என்ன பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் காய்ச்சணும். காய்ச்சினா அந்த எண்ணெயும் தண்ணி பிரியும். அதை அடி எடுத்து அப்படியே எடுத்து மறுபடியும் அதை இன்னொரு முறை காய்ச்சினோம்னா நமக்கு வந்து இந்த அது ஊற்று எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஊற்று முறை மிதங்கு வந்து இது உணவுக்கு பயன்படுத்தும் போது நீங்கள் இந்த கொலஸ்ட்ரால் அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு இல்லைப்பா, நாங்கள் பயன்படுத்திட்டு தான் இருக்கிறோம், நீங்களும் பார்க்குறீங்க.
ம்.
அப்புறம் இது வந்து கொட்டை மரம் வந்து ரொம்ப உயரமாக போயிடும். நீங்கள் மற்ற ஹைப்ரிட் செடி மாதிரி இருக்காது, இது ரொம்ப உயரமாக போயிடும். பறிக்கும் பொழுது உடஞ்சி உடஞ்சி போயிடும் கிளைகள். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும். அறுவடையில் அதை நம்மளுக்கு கொஞ்சம் குறைவு இருந்தாலும் நம்மளுக்கு இத்தனை அளவுக்கு பாதுகாத்துட்டு வந்து நம்ம அறுவடையாவது நம்ம அறுவடைக்கு தானே போகிறோம், வேற எதுக்கும் போகிறதில்ல.
கண்டிப்பாங்க. ம்.
இப்போ நாங்கள் வந்து வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஆறு மாதம் வேளாண்மையே நாங்கள் பண்ணுறோம்.
ம்.
இப்போ நாங்கள் அந்த கற்போட்டம் பார்க்கறனால இந்த வருஷத்துக்கு இந்த ரெண்டு பருவத்தையும் பிடிச்சிடுறோம்.